ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் தக்காளி கொஸ்து எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு 5 நாட்டு கத்திரிக்காய் எடுத்து அதை வந்து 4 4 பீஸாக கட் பண்ணி நான் தண்ணியில் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் தக்காளி பழம் ஒரு 4 எடுத்திருக்கேன், அதையும் நல்லா கட் பண்ணி தண்ணியில் சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் தக்காளி ரெண்டுத்தையும் நம்ம குக்கரில் சேர்த்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குக்கரை மூடிட்டு அடுப்பில் ஒரு 2 விசில் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் இஞ்சியை வந்து நல்லா தோல் சீவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பல் பூண்டு ஒரு 4 எடுத்திருக்கேன், அதையும் தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா அதையும் கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் தக்காளி பழம் அதையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குக்கரில் வந்த நம்ம வந்து தக்காளி கத்திரிக்காயை வந்து நல்லா மத்தால் மசிச்சுக்கலாம். மத்திலன்னா மிக்சியில் கூட இதை அரைச்சிக்கலாம் இதை. அதுக்கப்புறம் தனியாக ஒரு பாத்திரத்தில் இதை எடுத்து வச்சுக்கிட்டேன் நான். அப்புறம் கடாயில் வந்து 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதை வடவும் போட்டு தாளிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா போட்டு வதக்குனதுக்கப்புறம் அதோட கட் பண்ணி வச்சது தக்காளி பழத்தையும் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து மசிச்சு வச்சுருந்த கத்திரிக்காய் தக்காளி அதோட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது கூட பெருங்காய பொடி, மஞ்சள் தூள், உப்பு, 2 ஸ்பூன் மிளகாய் பொடி, 2 ஸ்பூன் மல்லிப்பொடி, இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது கூட வந்து புளி தண்ணி சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் 4 பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிட்டேன். புளியும் பச்சை மிளகாவும் சேர்க்கும்போது குழம்பு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரை மூடி தேங்காயில் சோம்பு சீரகத்தை அரைச்சி தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கிட்டேன். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தலையை தூவி நம்ம வந்து கொஸ்தை இறக்கிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கு செம்ம அருமையாக இருக்கும். இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.